ஹலோ, விசில் இல்லாம சவுண்ட் மட்டும் நல்லா வச்சு விசில் இல்லாம. முதலாவதாக மதுரை
ஆ ஸ்லோவா.
முதலாவதாக மாங்குளம் திருவேந்திர நம்பரம் நினைவாக ராஜா அண்ணாமலை புதுநிலைப்பட்டி சத்யா செல்வராஜ் அவர்களுடைய பையன் நேரத்தோட கவரம் பையன் போது அழகா திரும்பணும் பையன் போ.
ஆ ஸ்லோவா ஸ்லோவா போனேன்.
முதலாவதாக மதுரை மாவட்டம் மாங்குளம் தேவேந்திரன் அம்பலம் நினைவாக புதுநிலைப்பட்டி சத்யா செல்வராஜ் அவர்களுடைய மார்.
ஆ ஆ ஸ்லோவாண்ணே. அண்ணா ஸ்லோவாண்ணே. அண்ணா கொஞ்சம் ஸ்லோவா. மாடு ரொம்ப அண்ணா கொஞ்சம் ஸ்லோவாக போனேன்.
நடைபெறுகிற பெரிய மாட்டு மொத்தம் 7 வண்டிகள்.
மாடு எங்கேயோ இருக்கு. ஸ்லோவா ஸ்லோவாக போங்க.
வளைவு உங்களுக்கு வலது பக்கம் மாடு திருமண சாரதிகள் பைய திரும்பணும் மாடு வரட்டும். வீடியோ விட்டுருங்க.
ஆ அப்படியே
முதலாவதாக மதுரை மாவட்டம் அண்ணா வண்டி அடிக்கிறாங்க.
ஆ அப்படியே போங்க.
இரண்டாவதாக தற்போது இரண்டாவதாக நல்லாங்குடி காலாத்தீனா முத்தையா சேர்வை கேரளா VM Prem brother. மூன்றாவதாக மாவூர் கார குறையிலே அண்ணா
அண்ணா ஸ்லோவாண்ணே. அண்ணா கொஞ்சம் முன்னாடி வாண்ணே.
இப்படி எங்க போறாங்க? இப்படி பாத்தீங்கன்னா கொஞ்சம் யூடியூப்ல என்ன கேட்க.
கொஞ்சம் முன்னாடி வாங்க.
முதலாவதாக மாங்குளம் தெய்வேந்திரன் அம்பலம் நினைவாக ராஜா அண்ணாமலை போட்டோம்.
ஆ ஓடி ஓடி.
சைடு மேல பாத்துக்கோ, ஒரு 200 மீட்டர் டிஸ்டன்ஸ்ல வா. அப்பா வீடியோ காரில் விட்டுருங்க. கார் லேசா போ, லேசா போ. ஒரு நார்மலா போகணும், ரொம்ப இருக்கவும் கூடாது இருக்கவும் கூடாது. அப்படியே போய்கிட்டே இருங்க. முதலாவதாக மாங்குளம் தெய்வேந்திரன் அம்பலம் நினைவாக ராஜா அண்ணாமலை. அப்படியே போ, அப்படியே போ, போதும். நடைபெறுகிற பெரிய மாட்டில் மொத்தம் 7 வண்டிகள் வருகிறேன். முதலாவதாக மதுரை மாவட்டம் மாங்குளம் தெய்வேந்திரன் அம்பலம் நினைவாக ராஜா அண்ணாமலை வெற்றியூர் சிங்கத்துறை அம்பலம் அவர்களுடைய மாள். ஓட்டி வருகின்ற சாரதி தெற்குப்பட்டி லாரி இறக்கி கண்ணானே பைக் போ, பைக் பாருங்க. பைய போனேன், நீ காரத்துல போ. இரண்டாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் அரசர்களும் சுகந்தி அம்மன் காசி அம்பலம் நினைவாக காசி தருண்.
ஆ ஸ்லோவாக போனேன்.
மூன்றாவதாக பரளி சேர்காத்தையனார் சீதா.
ஆ ஓடி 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 ஓடி.
பைக் போ.
ஆ
பைக்கு அனுமதி கிடையாது, போகணும். நடைபெறுகிற பெரிய மாட்டில் மொத்தம் 7 வண்டிகள் வருகிறேன். முதலாவதாக மதுரை மாவட்டம் மாங்குளம் தெய்வேந்திரன் அம்பலம் நினைவாக ராஜா அண்ணாமலை. சார் லேசா குறைங்க பாசா, ஒண்ணுமே இல்லடா மைக்ல ஏடா சும்மா யூடியூப்லயே ஒண்ணுமே கேட்கறா. சும்மா கேட்கிறீங்க. 7 மாட்டுக்கு பின்னாடி ஒரு பைக்கை மூவ் பண்ணி படிச்சிருங்க. இரண்டாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் அரசர்களும் சிவந்தி அம்மன் காசி அம்பலம் நினைவாக காசி தருண். மூன்றாவதாக பரணி சேரிகாத்த ஐயனார் சித்தார்.
போதுமா? அப்படியே போவா.
நான்காவதாக நல்லாங்குடி காணாத்தினா Muthaiah Servai Kerala VM Prem brother Pudunilaipatti Sathya Selvaraj அவர்களுடைய மாள்.
ஆ அப்படியே
ஐந்தாவதாக கே புதுப்பட்டி KS Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோப்ளாக் அவர்களுடைய மாள். மாவூர் AR Ramachandran Manithevar நினைவாக புதுநிலைப்பட்டி சீமான் கருப்பையா அம்பலம் நினைவாக சீமான் கண்ணன். ஏழாவதாக விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனா நினைவாக பாரனூர் எம் பால சரஸ்வதி. மாங்குளம் தெய்வேந்திரன் அம்பலம் நினைவாக ராஜா அண்ணாமலை. இரண்டாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் அரசர்குளம் சிவந்தி அம்மன் காசி அம்பலம் நினைவாக காசி தரும்.
கேமராமேன் கேமராமேன்
மூன்றாவதாக பரணி சேரிகாத்த ஐயனார் சித்தார். நான்காவதாக நல்லாங்குடி காணாத்தினா முத்தையா Servai Kerala VM Prem brother Pudunilaipatti Sathya Selvaraj.
அதான் முன்னாடி வாணே. ஓடி ஓடி ஓடி.
ஐந்தாவதாக விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார் நினைவாக பாரனூர் எம் பால சரஸ்வதி. ஆறாவதாக கே புதுப்பட்டி KS Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோசனா. கரெக்டா தான் போறாரு. அப்படியே போடு, அப்படியே வண்டியை புற்றாவது பக்கம் கொண்டு வரு. அருமையான பொண்ணு, எந்த தொந்தரவு இல்ல, பைக்கு இல்ல, அப்படியே ரவுண்டா இருக்கா, ரோட்டை கிராஸ் பண்ணிடலாம். நல்லா அட்வான்ஸ் எடுத்துக்கிறீங்க. முதலாவதாக மதுரை மாவட்டம் மாங்குளம் தெய்வேந்திரன் அம்பலம் நினைவாக ராஜா அண்ணாமலை வெற்றியூர் சிங்கத்துறை அம்பலம் இணைந்து. இரண்டாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் அரசர்களும் சிவந்தி அம்மன் காசி அம்பலம் நினைவாக காசி தருண்.
ஸ்லோவாக பண்ணு.
மூன்றாவதாக பரணி சேர்காத்த ஐயனார் சித்தார். நான்காவதாக K Pudupatti KS Ramaiah நினைவாக சிவராமன் கலையாளர்.
ஓடி ஓடி ஓடி.
போடு போடு
ஓடி ஓடி ஓடி.
போடு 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 இழுத்து போ, இழுத்து போ. போ தர இருந்தா சும்மா இழுத்துக்க. போ பாரு பாரு போ பாரு போ. ஓடி ஓடி ஓட்டிக்கிட்டே இருங்க, ஓட்டிக்கிட்டே இருங்க. பைக் வந்துருங்க, கொஞ்சம் அட்வான்ஸா வாங்க. முதலாவதாக மாங்குளம் தெய்வேந்திரன் அம்பலம் நினைவாக ராஜா அண்ணாமலை, வெற்றியூர் சிங்கத்துறை அம்பலம். நடைபெறுகிற பெரிய மாட்டிலும் மொத்தம் 7 வண்டிகள்.
ஓடி ஓடி.
போட்டு கார் போட்டு போட்டோம், கார் போனேன். நம்ம காரை ஓட்டு மேல மேல ஏறிக்கிறோம். மேட்டை ஏறிக்கிறீங்க. அண்ணா நான் வந்துடுறேன், நீங்க போங்க. நம்ம காசை வந்தா தான் கிளம்பிட்டு கேட்கும். முதலாவதாக மதுரை மாவட்டம் மாங்குளம், மூன்றாவதாக பழனி சேரிகாத் ஐயனார் சித்தார். வந்துருவார் வந்துருவார். நான்காவதாக கே புதுப்பட்டி கே எஸ் ராமையா நினைவாக சிவராமன் கல்யாண காரில் ஓட்டப்படும். கண்ணமா போடு, அப்படியே சைடு மேல பாத்துக்கிறேன். ஒரு 100 மீட்டர் 150 மீட்டர் டிஸ்டன்ஸ்ல போய்கிட்டே இருக்கு. வாடு அப்படியே போயிட்டு என்னாச்சு? அந்த ஏழாவது பின்னாடி ஒரு பைக்கு மரியா மரியா பைக்கு
ஓடி ஓடி ஓடி.
அப்படியே போனி. முதலாவதாக மாங்குளம் தேவேந்திரன் அம்பலம் நினைவாக ராஜா அண்ணாமலை, வெற்றியூர் சிங்கத்துறை அம்பலம். இரண்டாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள், அரசர்குளம் சிவந்தி அம்மன், காசி அம்பலம் நினைவாக காசி தருண்.
அண்ணா முன்னாடி வாண்ணே கொஞ்சம்.
மூன்றாவதாக கே புதுப்பட்டி கே எஸ் ராமையன் நினைவாக சிவராமன் கல்யாண. நான்காவதாக விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார் நினைவாக பாரனூர் எம் காவலர் சரஸ்வதி. ஐந்தாவதாக பரளி சேரிகாத்த ஐயனார் சித்தார். ஆறாவதாக நல்லாங்குடி காணாத்தினா முத்தையா சேர்வை கேரளா VM Prem brother. சிறப்பான பந்தயம். முதலாவதாக மதுரை மாவட்டம் மாங்குளம் தெய்வேந்திரன் அம்பலம் நினைவாக திருப்பூர் ராஜா அண்ணா கோனார் நினைவாக பாரனூர் எம் பால சரஸ்வதி.
அண்ணே கொஞ்சம் முன்னாடி வாண்ணே.
மாடு ஓட்டுறா வீடியோ.
அண்ணே முன்னாடி வாண்ணே.
மாடு ஓட்டுறா அட்வான்ஸ் வந்துடலாம். ராஜா அண்ணாமலை நம்ம தான் இருக்கும்.
வீடியோ கரெக்டா விடுறாங்க. அந்த சைடுல ஒரு உள்ளூர் வீடியோவா?
ஒன்று ஒன்று. ஐயா முன்னாடி போய்க்கணும் அட்வான்ஸா.
முதலாவதாக மதுரை மாவட்டம் மாங்குளம் தெய்வேந்திர நம்பர் நினைவாக ராஜா அண்ணாமலை வெற்றியூர் சிங்கப்பூர் அம்பலம். ஓட்டி வருகின்ற சாரதி தெற்குப்பட்டி கணேசன் ஆட்டுக்குளம் சதீஷ். தற்போது இரண்டாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் அரசர்குளம் சுகந்தி அம்மன் காசி அம்பலம் நினைவாக காசீஸ்வரன் புதுநிலைப்பட்டி பெரியசாமி அம்பலம்.
ஆ அப்படியே போனேன்.
மூன்றாவதாக பழனி கேளிகரத்தையனார் சித்தா. நான்காவதாக நல்லாங்குடி கானாத்தீனா Muthiah Servai Kerala VM Prem brother Kuthiraivalpatti Sathya Selvaraj.
Slow slow. ஆ முன்னாடி வாணே.
நடைபெறுகிற பெரிய மாட்டில் மொத்தம் 7. அப்படியே நிறுத்துங்கள்.
அப்படியே போயிடுவோம் முன்னாடி.
பச்சைப்படியில வரிசை கட்டிக்கணும். கணேசன் கவனம், பச்சைப்படியில வரிசை கட்டிக்கணும்.
ஸ்லோ ஸ்லோ
மாட்டை வரட்டுங்க. ஒரு ஆள் இறங்குற. அட பின்னாடி நிக்கிற தம்பி இறங்குது.
அது அவன் அடிச்சு அந்த அனுப்பிச்சு. ஆ அப்படியே போனேன். ஓடி ஓடி ஓடி. ஆ ஓடி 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 ஓடிங்களே. ட்ராக்டர் தாண்டி மாட்டேன். போன போன ட்ராக்டர் தாண்டி மாட்டேன். போனேன் ட்ராக்டர் தாண்டி மாட்டுங்க. ஆ இது அப்படியே பண்ணி மாட்டுங்க. ஆ இப்போ ஸ்லோ ஸ்லோ போனேன். ஸ்லோ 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 போனேன். Slow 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 slow.
அங்கே மாட்டிப்பாங்க, போயிடுவாங்க. அங்கிட்டு முன்னாடி போயிருமா?
புரியல. இல்லை ஸ்லோ போங்க. அப்படியே போங்க. இல்லை ஒன்று நாளைக்கு போகலாம். அது சைடாக சைடாக போனேன். அது ஸ்லோ ஸ்லோ ஸ்லோவாக போனேன்.
ஏழு பேசலா? அட ஏழு ஏழு பேச. அதுல வீடியோ, அது அங்க வர்ற வீடியோ. இது யாரு சைக்கிளை வாங்க முன்னாடி.
ஸ்லோ ஸ்லோ அண்ணா, ஸ்லோ அண்ணா, ஸ்லோ அண்ணா.
கார் போட்டு லேசா.
அப்படியே
நீங்க தான் சொல்லணும். சைக்கிள் நிப்பாட்டுங்க, பாட்டுங்க. கே புதுப்பட்டி கே அம்பாள்.
ஓட்டல ஓட்டல.
மாடு போயிட்டு மாடு போயிட்டு போவா இல்ல ஏத்தவா?
ஆ ஓகேண்ணா. ஆ மேலே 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 போடு. போயிடலாமா? ஓட்டு ஓட்டு போகலாம் போகலாம்.
முதலாவதாக தற்பொழுது மாங்குளம்
மேலே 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 போடு.
ஏத்தவா?
ஆ ஓட்டு ஓட்டு ஓட்டு.
தெய்வேந்திரன் அம்பலம் நினைவாக ராஜா அண்ணாமலை, வெற்றியூர் சிங்கத்துறை அம்பலம் அவர்களுடைய மாள்.
ஸ்லோ.
இரண்டாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள், அரசர்குளம் சுகந்தி அம்மன்,
ஆ ஓட்டு ஓட்டு.
காசி அம்பலம் நினைவாக காசி தரம், புதுநிலைப்பட்டி முருகசாமி அம்பலம்.
ஆ ஸ்லோ ஸ்லோ.
மூன்றாவதாக பரணி சேரிகாத்தையனார் சித்தார். நான்காவதாக கே புதுப்பட்டி கே எஸ் ராமையா நினைவாக சிவராமன் கலை ஆலோசனார். ஐந்தாவதாக மாரூர் ஏ ஆர் ராமச்சந்திரன் மணித்தேவர் நினைவாக புதுநிலைப்பட்டி சீமான் கருப்பையா அம்பலம் நினைவாக சீமான் கண்ணன். நடைபெறுகிற பெரிய மாட்டில மொத்தம் 7 வண்டிகள். அதுல 3 தனியா, பின்னாடி 3 தனியா. மாங்குளமா, பரளியா, புதுப்பட்டியா, கணேசனா, கணபதியா, கமலா.
ஏத்தவா?
ஆ ஓடி ஓடி ஓட்டு ஓட்டுண்ணே போகலாம்.
கவனம் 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 கவனம்.
ஓட்டுண்ணே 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 போகலாம்.
மீண்டும் முதலாவதாக கே புதுப்பட்டி கே அம்மன், அரசர்கள் சுகந்தி அம்மன், காசி அம்பலம் நினைவாக காசி தருண்.
ஓட்டுண்ணே ஓட்டுண்ணே மேலே போடு. ஆ ஸ்லோ ஸ்லோ. ஆ அப்படியே போ.
இரண்டாவதாக பரளி சேரிகாத்தையனா. நான்காவதாக கே புதுப்பட்டி கே எஸ் ராமையா நினைவாக சிவராமன் கலை ஆலோசனார். ஐந்தாவதாக விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனா நினைவாக மாரனூர் எஸ் பால சரஸ்வதி. ஆறாவதாக மாரூர் ஏ ஆர் ராமச்சந்திரன் மணித்தேவர் நினைவாக புதுநிலைப்பட்டி சீமான் கருப்பையா அம்பலம் நினைவாக சீமான் கண்ணன்.
ஆ முன்னாடி வரேன்.
நடைபெறுகிற பெரிய மாட்டில் மொத்தம் 7 வண்டிகள்.
ஆ முன்னாடி வரேன். ஆ ஓடி ஓடி.
முன்னாடி போற பைக்கில் போறீங்க. முதலாவதாக கே புதுப்பட்டி, கார் குறைச்சு போ. முதலாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள், அரசர்குளம் சுகந்தி அம்மன், காசி அம்பலம் நினைவாக காசி தருண், புதுநிலைப்பட்டி பெரியசாமி அம்பலம் அவர்களுடைய மாடு.
லேட் ஆயிடுச்சு. அவர் பந்தயம் விட போறாருன்னா அசால்ட்டா போயிட்டாப்ல. வந்தார் அவர் வந்துட்டாரு. அவர் காம முடியல.
ஓட்டி வருகின்ற சாரதி கே புதுப்பட்டி KSP Ganapathi. இரண்டாவதாக பழனி சேரிகாத்தையா சித்தார். மூன்றாவதாக மாங்குளம் தெய்வேந்திரன் அம்பலம் நினைவாக ராஜா அண்ணாமலை, வெற்றியூர் சிங்கத்துறை அம்பலம். நான்காவதாக கே புதுப்பட்டி KS Ramaiah நினைவாக சிவராமன் கலையாளோப்ளாட். ஐந்தாவதாக விராமதி பாரனூர். ஆறாவதாக மாவூர் AR Ramachandran Manithevar நினைவாக புதுநிலைப்பட்டி சீமான் கருப்பையாம்பல் நினைவாக சீமான் கண்ணன்.
ஆ ஓடி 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 ஓடி. அண்ணா அப்படியே ஓரம் கட்டிக்கணே. ஆ லைட்டாக வந்து ஓரம் கட்டிக்கணே. ஆ இல்லை வேணாம், அப்படியே அப்படியே போங்க போங்க போங்க.
நடைபெறுகிற பெரிய மாட்டில் 7 வண்டி, அதுல 3 மாடு தனியா.
இருண்ணே இருண்ணே இருண்ணே.
முதலாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள்
ஓடனே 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 ஓடனே. ஆ சைடு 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 அண்ணா.
காசி அம்பலம் நினைவாக காசி தருண், அரசர்குளம் சிவந்தி அம்மன்.
ஆ சைடாக சைடாக போனேன். சைடு அந்த சைடாக போனேன். அந்த சைடு அந்த சைடு. ஆ அப்படியே போங்க.
இரண்டாவதாக மாங்குளம் தெய்வேந்திரன் அம்பலம் நினைவாக ராஜா அண்ணாமலை, வெற்றியூர் சிங்கத்துறை அம்பலம். பைக் போங்க.
ஆ அப்படியே போங்க.
காரனூர் எம் பால சரஸ்வதி.
அண்ணா ஓடி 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 ஓடி.
ஆறாவதாக மாவூர் AR Ramachandran Manithevar நினைவாக முன்னாள் எக்ஸ் ஒன்றிய கவுன்சிலர் புதுநிலைப்பட்டி சீமான் கருப்பையா அம்பலம் நினைவாக சீமான் கண்ணன். மாங்குளமா புதுப்பட்டியா? மாங்குளமா புதுப்பட்டியா? தற்போது முதலாவதாக மாங்குளம் தெய்வேந்திரன் அம்பலம் நினைவாக ராஜா அண்ணாமலை, வெற்றியூர் சிங்கத்துறை அம்பலம். இரண்டாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள். முதலாவதாக மதுரை மாவட்டம் மாங்குளம் தெய்வேந்திரன் அம்பலம் நினைவாக ராஜா அண்ணாமலை, வெற்றியூர் சிங்கத்துறை அம்பலம். ஏக்கா புள்ளிய வந்துட்டு உள்ள வந்துருக்கா. போகட்டும். இரண்டாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள், அரசர்குளம் சிவந்தி அம்மன், காசி அம்பலம் நினைவாக காசி தருண். தற்போது மூன்றாவதாக பழனி சேரியாத் ஐயனார் சித்தார். நான்காவதாக கே புதுப்பட்டி KS Ramaiah நினைவாக சிவராமன் கலையாளர் பிளாக். வேதனை தாண்டிக்க போட்டும்.
ஆ அப்படியே. ஆ அப்படியே வா. ஆ ஓரம் கட்டி ஓரம்.
சும்மா ஓட்டு கார் போனேன்.
ஆ ஆ நிப்பாட்டி ஓரம் கட்டி.
ஆ நிப்பாட்டி
நான்காவதாக புதுப்பட்டி, ஐந்தாவதாக மாவூர் புதுநிலைப்பட்டி, ஆறாவதாக விராமதி.
நிப்பாட்டி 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 நிப்பாட்டிக்கண்ணே.
போலீஸ்க்கு காணும் எங்க?
ஓடனே ஓடனே போகலாம். ஓடனே ஸ்லோ ஸ்லோவா ஓடி ஓடி. ஆ அப்படியே போங்க.
மூன்றாவதாக பரளி
சுத்தம் போங்க போங்க போங்க. போனேன் போனேன் வேணே வேணே. ஓடனே ஓடனே. இருங்க இருங்க இருங்க.
இரண்டாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் காசியம்பலம் நினைவாக காசித்தரன் அரசர் புதுநிலைப்பட்டி பெரியபாண்டி அம்பலம். மூன்றாவதாக பரளி சேரியாத்த ஐயனார்.
ஓடி ஓடியாம்மா.
கேமரா
ஆ போங்க போங்க.
போமா முன்னாடி
இல்லை அப்படியே அப்படியே போகலாம்.
கடை பத்தியா?
கீழே விழுந்து. ஆ ஓடிங்க.
தெய்வேந்திரன் அம்பலம் நினைவாக ராஜா அண்ணாமலை வெற்றியூர் சிங்கத்துறை அம்பலம். தற்பொழுது இரண்டாவதாக பைக் போங்க,
ஆ சென்ட்ரா போனேன். முன்னாடி வாப்பா.
பைக் அண்ணே சும்மா எடுத்து கொஞ்சம் முன்னாடி கொண்டு பைக் தள்ளி விட்டுவா.
ஓடனே ஓடனே ஓடனே.
கார் போட்டும். இரண்டாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் அரசர்குளம் சுகந்தி அம்மன் காசி அம்பலம் நினைவாக காசி தரன். கார்களுக்கு கவனம், நம்ம வண்டி ஆர்டர் அடிக்காதோ. மூன்றாவதாக பரளி சேரியாத்த ஐயனார் சித்தார். நான்காவதாக கே புதுப்பட்டி கே எஸ் ராமையா நினைவாக சிவராமன் கலையாளர் பிளான். கார் போட்டும். வீடியோ அட்வான்ஸ் வச்சிருக்க மாடு ஓட்டுறாங்க. மாங்குளமா புதுப்பட்டியா? மாங்குளமா புதுப்பட்டியா? மாங்குளமா புதுப்பட்டியா? மாங்குளமா புதுப்பட்டியா?
மதுரை மாவட்டம் மாங்குளமா புதுப்பட்டியா? நீண்ட நெடிய போராட்டம். தெற்குப்பட்டி கணேசனா கே புதுப்பட்டி KSP கணபதியா? மதுரை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? ஆனால் பிறக்குது 7 வண்டியில 2 வண்டி தனியா.
நான் ஓட்டினேன் ஓட்டு.
மீண்டும் முதலாவதாக மதுரை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? மாங்குளம் தெய்வேந்திர நம்பர் நினைவாக ராஜா அண்ணாமலை வெற்றியூர் சிங்கத்துறை அம்பலம் அவர்களுடைய மாடு. ரெண்டாம் மாட்டு பின்னாடி வர அந்த பைக்குமே வந்து கூட்டி.
அண்ணா ஓட்டுனேன் ஓட்டு. போலீஸ் இருக்கா பார்த்து.
ரைட்டு.
அந்த அந்த லாஸ்ட் போயிட்டு. இந்த லாஸ்ட் போயிடுவா. ஆ
முதலாவதாக நீ நம்ம வண்டி ஆறு அடிக்க நல்லா இருப்ப. முதலாவதாக மதுரை மாவட்டம் மாங்குளம் தெய்வேந்திர நம்பரம் நினைவாக ராஜா அண்ணாமலை வெற்றியூர் சிங்கத்துறை அம்பலம்.
ஸ்லோ ஸ்லோ போய்.
இரண்டாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் அரசர்குளம் சிவந்தி அம்மன் காசி அம்பலம் நினைவாக காசி தரூர் புதுநிலைப்பட்டி பெரியசாமி அம்பலம். மூன்றாவதாக பழனி சேரியாத்தையனார் சித்தார்.
ஓட்டுவா? ஆ அப்படியே அப்படியே.
புரட்சி கொண்டு பைக்க
ஆ
ஆர்சியில கொண்டு தள்ளி கொண்டு வர உள்ள. மீண்டும் முதலாவதாக மதுரை மாவட்டம் மாங்குளம் தெய்வேந்திர நம்பரம் நினைவாக ராஜா அண்ணாமலை வெற்றியூர் சிங்கத்துறை அம்பலம் அவர்களுடைய மாடு. தெற்குப்பட்டி கணேச ஆட்டுக்குளம் சதீஷ் ஓட்டுற மாடு. இரண்டாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் காசி அம்பலம் நினைவாக காசி தருண் சின்னராஜையா மேடுவாங்க. புதுநிலைப்பட்டி பெரியசாமி அம்பலம். மூன்றாவதாக பழனி. நான்காவதாக சிறப்பான பந்தயம், சிறப்பு மிக்க ஒத்துழைப்பு, இருசக்கர வாகனமே இல்லை, அற்புதமான பந்தயம். முதலாவதாக மாங்குளம், இரண்டாவதாக புதுப்பட்டி. முதலாவதாக மாங்குளம், இரண்டாவதாக புதுப்பட்டி. வளைவு கணேசனே கார் கொஞ்சம் போ. வளைவு கவனம், வளைவு உனக்கு இடது பக்கம் ஆர்சில திரும்பவும் கவனம் கவனம் கவனம். முதலாவதாக மதுரை மாவட்டம் மாங்குளம் தெய்வேந்திர நம்பரம் நினைவாக ராஜா அண்ணாமலை காசி அம்பலம் நினைவாக காசி தரன் குமரலைப்பட்டி பெரியசாமி அம்பலம்.
இதான் இருக்கும்.
ஓட்டிக்க மாங்குளமா புதுப்பட்டியா?
அண்ணா ஸ்லோ அண்ணா. அண்ணா ஸ்லோ அண்ணா ஸ்லோ.
மாங்குளமா புதுப்பட்டியா? மாங்குளமா புதுப்பட்டியா? முதலாவதாக மாங்குளம் தெய்வேந்திர நம்பர் நினைவாக ராஜா அண்ணாமலை வெற்றியூர் சிங்கத்துறை அம்பலம். இரண்டாவதாக புதுப்பட்டி. முதலாவதாக மாங்குளம், இரண்டாவதாக புதுப்பட்டி. முதலாவதாக மாங்குளம், இரண்டாவதாக புதுப்பட்டி. புதுப்பட்டி கே அம்பலம்.
மாங்குளம் தெய்வேந்திர அம்பலம் நினைவாக ராஜா அண்ணாமலை வெற்றியூர் சிங்கத்துறை அம்பலமா? தெற்குப்பட்டி கணேசனா கேசல்பட்டி KSP கணபதியா?
அண்ணா ஸ்லோவாக அண்ணா, ஸ்லோவா ஸ்லோவா.
நீண்ட நெடிய போராட்டம். முதலாவதாக மாங்குளம் தெய்வேந்திர அம்பலம் நினைவாக ராஜா அண்ணாமலை. மாட்டுக்கு யாரோ மாட்டுக்கு பக்கத்துல அறிவிக்க நீ பண்ணுங்க. முதலாவதாக மாங்குளம்,
அண்ணா ஸ்லோவா, அண்ணா ஸ்லோவா.
இரண்டாவதாக புதுப்பட்டி. ஓரமாக மாட்டு என்ன கொண்டு போகணும்? மாங்குளம், இரண்டாவதாக புதுப்பட்டி. ஒரு மணி போட்டு வண்டியா மாட்டை விடுங்க.
ஓராடு ஓராடு.